Nellai கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் jeyakumar அவர்கள் மே ரெண்டாம் தேதி காணாமல் போகிறாங்க. அவங்கள வந்து அவங்கள வீட்டோட பின்பக்கத்தில் உள்ள தோட்டத்தை தோட்டத்தில் எரிஞ்ச நிலையில், பாதி எரிஞ்ச நிலையில் கண்டெடுக்கப்படுறாங்க. ஸோ அதற்கான விசாரணையில் போலீஸ் ஈடுபடுறாங்க. கிட்டத்தட்ட முதல்ல ஏழு தனிப்படை அமைச்சு அதுக்கான விசாரணையில் போயிட்டு இருந்தது. இன்ன வரைக்கும் அவங்க குற்றவாளியை வந்து இன்னும் கண்டுபிடிக்கல. இப்போ வந்து கிட்டத்தட்ட பத்து தனிப்படைகள் அமைச்சு தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு இருக்காங்க போலீஸார். இப்போ தற்போதைய இப்போ ரீசெண்டாக வந்த தகவல் என்னென்னா, அதாவது அவரோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வந்து சென்னைக்கு கொண்டு போய் அங்கே உள்ள அங்கே உள்ள எக்ஸ்பர்ட்டை இப்போ கேட்டிருக்கிறாங்க. அந்த தகவல் என்ன வெளியாக இருக்குன்னா, கிட்டத்தட்ட jeyakumar வந்து நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் துன்புறுத்தப்பட்டு, அதாவது கம்பியால் அடித்து அந்த மாதிரி துன்புறுத்தி அவரை சாகடிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவரை வந்து கிட்டத்தட்ட இறந்ததுக்கப்புறம் நாலு மணி நேரம் கழித்து தான் எரியூட்டப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற தகவலும் வெளியாக இருக்குங்க. ஸோ இதுதான் இப்போ ரீசெண்டாக வந்த தகவல். அது மட்டும் இல்லாமல் போலீஸார் வந்து அந்த வீட்டு தோட்டத்தில் உள்ள கிணத்தை ஆய்வு செஞ்சாங்க. அங்கே எதுவும் கிடைக்குமா அப்படின்னு பார்க்குறதுக்காக அங்கே ஒரு கத்தி தான் கிடச்சி தான், வேறு எதுவும் கிடைக்கல. கத்தி, வாளி இதுதான் கிடச்சிருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பத்து தனிப்படையில் மூணு தனிப்படை வந்து கிட்டத்தட்ட அவங்க குடும்பத்தை விசாரிக்கிறாங்களாம். குடும்ப உறுப்பினர்கள், அதாவது ரெண்டு மகன்கள், மனைவி, இவங்களை விசாரிக்கிறதுக்காகவே மூன்று தனிப்படைகள் அமைச்சிருக்கிறாங்க. இது எதுக்காகன்னா, அவர் jeyakumar இறக்கிறதுக்கு ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியிலேருந்து அந்த அவங்க வீட்டில் உள்ள சிசிடிவி கேமராஸ் எதுவுமே ஒர்க் ஆகலையாம். அது மட்டும் இல்லாமல் அவர் இறந்ததுக்கப்புறம், அதாவது இப்போ வந்து ஒரு உடலை எரியூட்டுறாங்க அப்படின்னா, எரியிற உடம்பு உடலை ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் தள்ளி எரிச்சாலே அந்த வாடை வந்து நம்மளுக்கு வரும். ஆனால் இந்த இவங்க வீட்டுக்கு பின்னாடி உள்ள தோட்டத்தில் தான் இவர் உடலை எரிச்சிருக்கிறாங்க. ஆனால் இவங்க வீட்டில் உள்ளவங்க எதுவுமே அதை கண்டுபிடிக்கலையா அப்படிங்கிற சந்தேகமும் வருது. எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு எதுவுமே அந்த வாடை அடிக்கலையா அப்படிங்கிற சந்தேகமும் வருது. அது மட்டும் இல்லாமல் போலீஸ் வந்து தகவல் கிடச்சி இந்த தோட்டத்துக்கு வந்ததுக்கப்புறமும் அவங்க வீட்டு உறுப்பினர்கள், அதாவது அவங்க மகன்களோ மனைவியோ யாருமே தோட்டத்தில் வந்து பார்க்கல அப்படிங்கிற தகவலும் வெளியாது. இதுதான் சந்தேகம் அதிகரிக்கிறனால தான் இந்த பத்து தனிப்படையில் கிட்டத்தட்ட மூணு தனிப்படை மட்டுமே இவங்க குடும்ப உறுப்பினர்களை விசாரிக்கிறதுக்காக அமைச்சிருக்கிறாங்க அமைச்சிருக்கிறாங்க. ஸோ இதுதான் அந்த தகவல் மக்களே. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் jeyakumar வந்து அடிக்கடி சென்னை போயிட்டு வராராம். எதுக்காக அவர் எதுக்காகனா சில இளம் பெண்களோட அவருக்கு தொடர்பு இருந்ததாகவும் கூறப்படுது. இதனாலேயே இவங்க குடும்ப உறுப்பினர்கள் வந்து இவர் மேலே ரொம்பவே அதிருப்தியாக இருந்திருக்காங்க. ஏன்னா பணத்தை எல்லாம், அவரோட சொத்துக்கள் உள்ள பணத்தை எல்லாம் இந்த இளம்பெண்களுக்காகவே செலவழிச்சிருவாரு, அது சொத்தை அழிச்சிருந்தாரு அப்படிங்கிற மாதிரி இவங்க குடும்ப உறுப்பினர்கள் வந்து இவர் மேலே ரொம்பவே அதிருப்தியாக இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க அண்ணன் தம்பிக்குள்ளேயுமே சொத்து தகராறு இருந்திருக்கதாகவும் சொல்லப்படுதுங்க.
ஸோ இதனாலேயே மேபி இவங்க வந்து மதுரையில் உள்ள கூலிப்படையோ இல்லை மும்பையில் உள்ள கூலிப்படையோ வச்சு கொன்றிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சந்தேகத்தில் போலீஸார் வந்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டிருக்காங்களாம். இந்த ஜெயக்குமார் காணா போன நைட்டு அந்த சிசிடிவி காட்சி வந்து என்ன வெளியாயிருக்குன்னா, அவர் வந்து ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் ஒரு டார்ச் லைட் வாங்கிட்டு போகிறாரு. அந்த டார்ச் லைட்டுமே இந்த தோட்டத்தில் வந்து கண்டெடுக்கப்படுது. இதுவும் சந்தேகத்தை அதிகப்படுத்தி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவரோட வாயில் இந்த ஸ்க்ரப்பர் இருக்குல்ல, பாத்திரம் விளக்குற ஸ்க்ரப்பரை எடுத்து அடைச்சி வச்சுருக்கிறாங்க. அதோட நூல்லாம் இருந்திருக்குது. ஸோ அதுக்குரிய பிளாஸ்டிக் பேப்பர், அந்த ஸ்க்ரப்பருக்குள்ள பா பிளாஸ்டிக் பேப்பர் வந்து அந்த தோ தோட்டத்தில் உள்ள ஒரு தொழுவத்துலேயும் கண்டெடுக்கப்பட்டிருக்குது. ஸோ இதெல்லாம் ரொம்பவே சந்தேகத்தை ஏற்படுத்துதா போலீஸ் வந்து மூணு தனிப்படையை வந்து அவங்க குடும்பத்தை மட்டுமே விசாரிக்கிறதுக்கு அமைச்சிருக்கிறாங்க. ஸோ அன்னைக்கு காணாமல் போன நைட்டு அவர் எங்கெல்லாம் ட்ராவல் பண்ணார் அப்படிங்கிற சிசிடிவி கேமராவை ஆய்வு பண்ணதில் அவர் எங்கெல்லாம் ட்ராவல் பண்ணியிருக்காருன்னா, கரைச்சித்துப்புதூர் தான் அவரோட சொந்த ஊரம். அங்கேருந்து கிளம்பி திசைநுலைக்கு போயிருக்கிறாரு. கரைச்சித்துப்புதூர்லேருந்து திசைநுலைக்கு ஆறு கிலோமீட்டராம். திசைநுலைக்கு போய் அங்கே வந்து மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு நைட்டு மறுபடியும் கரைச்சித்துப்புதூர் வந்திருக்கு. அதெல்லாம் கொடுத்துட்டு வீட்டில் கொடுத்துட்டு மறுபடியும் திசைநுலைக்கு கிளம்பி போயிருக்காரு. அங்கேருந்து தோப்பு உலைக்கு போயிருக்கிறாரு. ஸோ அது எல்லாமே ஒரு ஒத்தடி பாதை தான், அதாவது ஒன் வே ரோடு மாதிரி. எதில் போனால் மறுபடியும் பக்கத்தில் கார் வந்தால் கூட அது வழி விடுற அளவுக்கு ரொம்பவே நெருக்கமான ஒரு ரோடு தான். கிராமத்தில் உள்ள ரோடுலாம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ரொம்ப நைட்டில் யாருமே ரொம்ப வெளிச்சம் எதுவுமே இருக்காது, மக்கள் நடமாட்டம் எதுவுமே இருக்காது, குப்பு இருட்டாக தான் இருக்கும். அதே மாதிரி ஒத்தடி பாதை மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பாதையில் தான் அவர் பயணித்து போயிருக்கிறாரு. நைட்டு எட்டு மணிக்கு கிட்டத்தட்ட ஒரு பெட்ரோல் பல்கில் போய் பெட்ரோல் போட்டிருக்காரு. இது அங்கே உள்ள சிசிடிவி கேமராவில் ஸ்டோர் ஆகிருக்கிறதா போலீஸ் வந்து தகவல் தெரிவிக்கிறாங்க. ஸோ இதுதான் அவர் பயணித்த அன்றைக்கி நைட்டு பயணித்த பாதை. ஸோ ஆனாலுமே இன்ன வரைக்கும் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படாதது ரொம்பவே ஒரு வருத்தமான செயலாக இருக்குது. ஏன்னா போலீஸ் வந்து பத்து தனிப்படை அமைச்சுமே இன்னும் கண்டுபிடிக்கணுங்கிறது ரொம்பவே வருத்தமான செயல். சீக்கிரமே கண்டுபிடிக்கணுங்கிறது தான் எல்லாரோட இதாக இருக்கும். ஸோ அதான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த சம்பவத்தை பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் மற்றொரு சம்பவத்தை சந்திக்கலாம். Until then, bye, take care.